மயிலாடுதுறையில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் பாஜகவினர் நடத்திய கையெழுத்து இயக்கத்தில் ஏராளமானோர் பங்கேற்று கையெழுத்து இட்டனர். மயிலாடுதுறையில் பாஜக சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை என்ற தலைப்பில் சமக்கல்வி பாதையை நோக்கி தமிழகம் செல்ல மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்க வேண்டும் என்ற நோக்கில் கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோவன், கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். இதில் புதிய கல்விக் கொள்கையினால் விளையும் நன்மைகள் குறித்தும் நிர்வாகிகள் பேசினர். மும்மொழி கல்விக் கொள்கையால் தமிழ், ஆங்கிலத்தோடு கூடுதலாக ஒரு மொழியை மாணவர்கள் கற்கும் வாய்ப்பு, உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்க வழிவகை, 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழி தமிழில் பயில்வது கட்டாயம், ஏழை பணக்காரர் பாகுபாடின்றி அனைவருக்கும் சமமான கல்வி வாய்ப்பு மும்மொழி கல்விக் கொள்கையால் கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளதாகவும், வசதி படைத்தவர்களின் பிள்ளைகளுக்கு கிடைக்கும் கல்வி ஏழைகளின் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவு திரட்டி கையெழுத்து இயக்கம் நடத்துவதாக பாஜகவினர் தெரிவித்தனர். இதில் பள்ளி மாணவர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்று மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டனர்.